ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் ஒரு பயனுள்ள தகவல் தான் கொடுக்க போகிறேன் இன்றைக்கி என்ன இன்ஃபர்மேஷன்னா நூறு சதுரடி இலவச வீட்டு மனை பட்டா வந்து கொடுக்க போகிறாங்க அது கூடவே பார்த்தீங்கனாக்கா அந்த இடத்துல கலைஞர் வீடு கட்டி வீடு கொடுக்குறாங்க இந்த திட்டத்தை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறாங்க இந்த வீடு இந்த திட்டத்தை பற்றி எங்கள் பகுதியில் உள்ள ஒரு விஓ ஆஃபீஸரிடமும் ஆர்ஐ ஆஃபீஸரிடமும் நாங்கள் கேட்டிருந்தோம் அவங்க கொடுத்த பதிலை ஆடியோவாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் வீடியோ எடுக்காதீங்க சார் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அந்த ஆடியோ பற்றியே கேளுங்க உங்களுக்கு ஃபுல் டீடைல்டாக புரியும் அதுக்கப்புறம் எப்படி மனு எழுதலாம்ன்றதையும் பார்க்க போகிறீங்க வீடியோ கடைசிக்க பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணீங்க இது போன்ற பயனுள்ள தகவலை நம்ம சேனலில் ஷேர் பண்ணுவோம் நீங்களும் மிஸ் பண்ணாம பாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணீங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ இடம் இல்லாதவங்களுக்கு இடம் கொடுக்குறாங்களா மேம் அது எப்படி வந்து ஒரு

இப்ப இப்போ நம்ம அதுக்கு அப்லோட் ஆதார் கார்டு ஓட்டர் ஐடி அந்த வில்லேஜில் குறைஞ்சது ஒரு பத்து வருஷத்துக்காக தெரியும் பழைய ரேஷன் கார்டுலாம் என்ன வச்சுருப்பாங்க ஆதார் ஓட்டர் ஐடி இவி பில்லு காதை கட்டுறது எல்லாருமே குழாவது எதுனா என்ன கட்டுறாங்க என்ன ப்ரூஃப் வச்சுருக்காங்களோ அது மாற்றி வச்சுருக்காங்க அதே ஊரில் புறம்போக்கு இருந்தால் அது அதெல்லாம் கிடையாது வண்டி பாட்டை மீ கல்வி அதெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க அதெல்லாம் வந்து கவர்மெண்ட்லேயே இன்னும் ஜிஓ வரல அவங்களுக்கு அவங்களுக்கு போக்குவரத்து வசதியும்ல நம்ம நடுவுல போய் ஒரு இடத்துல குடுத்துட்டு அவங்க எப்படி போவான்னு பாப்பாங்க போக்குவரத்துக்கு வழி இருக்கான்னு பாக்கணும் எல்லாமே அந்த அதிகாரி கொடுத்த தகவலை கேட்டிருப்பீங்க அதுக்கடுத்து பார்த்தீங்கனாக்கா மனு எழுதணும்னு சொன்னாங்கள்ல மனு எப்படி சார் எழுதத்து இந்த வந்து பார்த்தீங்கனாக்கா கவர்மெண்ட்டே அந்த மனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க நாம் இது வரைக்கும் எங்கள் பகுதியில் நான் வந்து வாடகையில் தான் இருக்கேன் ஒரு பத்து வருஷமாக வாடகை வீட்டில் தான் இருக்கேன் இந்த பகுதியில் எனக்கு ரேஷன் கார்டு ஓட்டர் ஐடி டிரைவிங் லைசன்ஸ் எல்லாமே இருக்கு ஈபி பில்லு நான் தான் கட்டுறேன் அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கனாக்கா ஒரு மனு எழுதத்து இது ஒரு ஃபார்மெட்டு அடுத்த ஃபார்மெட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து புறம்போக்கு இடத்துல இருக்கேன் சார் அதுக்கு ஒரு தனி மனு இருக்குது ரெண்டு மனு எப்படி எழுதணுன்றத ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்கலாம் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மனு இந்த மனு பார்த்த இலவச வீட்டு மனை பட்டா வேண்டி மனு சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்க இது வந்து நான் வந்து வாடகை வீட்டில் ஒரு பத்து வருஷமாக இருக்கேன் அதுக்கான இது தான் உங்கள் பெயர் தகப்பனார் பெயர் அல்லது கணவர் பெயர் எழுதணும் உங்கள் முகவரி எல்லாத்தையும் வீட்டு அட்ரஸ் எல்லாத்தையும் எழுதிங்க அஞ்சல் குறியீட்டு எண்ணு சொல்லியிருக்காங்க பாருங்கள் அந்த அஞ்சல் குறியீட்டு எண்ணெய் எழுதிங்க தொலைபேசி எண்ணு அதுக்கப்புறம் மதிக்கப்பு மதிப்புக்குரிய துணை ஆட்சியர் அவர்கள் பட்டா வழங்கும் சிறப்பு முகாம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க சொந்த நிலம் மற்றும் வீடற்ற எனக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்கக்கோரி ம மனு அளித்தல் சார்பாக சொல்லிக் கொடுத்துருக்காங்க பாருங்க இது வந்து ஜென்ரலாக வந்து நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கேன் குறைஞ்சது ஒரு பத்து வருஷமாக கிட்ட நான் இருக்கேன் வாழ்வாதாரமும் எங்களுக்கு கம்மியாக இருக்குது அது மாதிரி ஒரு இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி வழங்குது இந்த எந்த எங்களுக்கு வழங்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்கேன் அதற்கு வந்து பார்த்தீங்கனாக்கா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இணைக்கணும்னு பார்த்தீங்கனாக்கா குடும்ப அட்டை நகல் ஆதார் அட்டை நகல் வாக்காளர் அடைய அட்டை நகல் வருமான சான்றிதழ் நகல் இந்த நாளுத்தையும் சேர்த்து வைக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க அதுக்கடுத்து பார்த்தீங்கனாக்கா நான் வந்து புறம்போக்கில் இருக்கேன் சார் அதுக்கு எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கனாக்கா வீட்டு மனை பட்டா வேண்டி மனு இது வந்து நான் புறம்போக்கு நிலத்தில் இருக்கேன் இந்த புறம்போக்கு நிலத்தை எனக்கு பட்டா மயர் மாற்றம் கொடுக்க வேண்டும் சொல்லி கேட்டிருக்குது அதே ஃபார்மெட்டில் தான் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த நிலத்தில் குடியிருந்து வரும் எனக்கு வீட்டு மனை வழங்க வழங்கக்கோரி மணி அழுத்த சார்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க நான் ஒரு பத்து வருஷமாக அந்த லேண்டில் தான் இருக்கேன் புறம்போக்கு லேண்டு அந்த புறம்போக்கு நீர்நிலை புறம்போக்காக இருக்கக்கூடாது மேய்கால் அதாவது வழிபாட்டையாக இருக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்லியிருக்க லிஸ்ட்டில் அந்த நிலம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த மனு நீங்கள் எழுதுறதுக்கு முன்னாடி உங்கள் ஊர் பகுதியில் உள்ள தலைவரிடம் அவங்க ஒரு டிஸ்கஷன் பண்ணிங்க தலைவர் மெயின் தலைவர்கிட்ட இந்த இடத்துக்கே எனக்கு பட்டா வேணும் தலைவர் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவோ கிட்ட அப்ரோச் பண்ணி அவர் வந்து விவோ மூலமாக உங்களுக்கு முடிச்சு கொடுப்பதுக்கான வாய்ப்புகள் இதில் வந்து நீங்கள் இணைக்கப்பட வேண்டிய டாக்குமெண்ட் என்னென்னா குடும்ப அட்டை ஆதார் அட்டை வீட்டு வரி ரசீது நகல் நீங்கள் வீட்டு வரி ரசீது வாங்கு வாங்கணும் எதுக்காகனா இது புறம்பு இடத்துல வீட்டு வரி வீட்டு வரி கட்டியிருக்கீங்கன்னா அந்த ரசீதை எடுத்துகிட்டு போனோம் மின் கட்டண ரசீது கேட்டிருக்காங்க பாருங்கள் அதுக்கப்புறம் வாக்காளர் அடையாள அட்டை இது அஞ்சு சேர்த்து வச்சிங்கனாக்கா இதுக்கு வந்து இலவச வீட்டு மனை பட்டா அதாவது புறம்போக்கு நிலத்தில் நாங்கள் பட்டா வாங்க போகிறதுக்கான இதுவே இது ஊர் தலைவர் மூலமாக போனீங்கன்னாக்கா குயிக்காக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இதை பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உடனடியாக வீட்டு மனை பட்டா கொடுப்பாங்க இந்த இடத்துல நீங்கள் கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் மூலமாக மூன்றரை லட்ச ரூபா கலைஞர் வீடு வீட்டு திட்டத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக கிடைக்கும் கலைஞர் வீடு திட்டத்தில் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறோங்க உங்கள் பகுதியில் மக்களுடன் முதல்வர் குறை தீர்ப்பு நாள் நடந்து கொண்டிருக்கின்றன வாரத்துக்கோ இல்லை மாதத்தில் ஒரு நாள் நடக்குது அந்த முகாமில் கலந்து கொண்டு நீங்கள் கலைஞர் வீடு திட்டத்துக்கு எனக்கு இலவச வீட்டு மனை மனு அளிக்கலாம் கலைஞர் வீடு வேண்டி மனு அளிக்கலாம் ரெண்டு மனுவும் ஒரடியாக கொடுத்தீங்கனாக்கா உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகின்றன என்ற மாதிரி த பல்வேறு தகவல் கொடுத்துருக்காங்க அந்த அதிகாரி வந்து பார்த்திங்கனாக்கா வீடியோவில் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் உடனடியாக கிடைக்கணுன்னு நினைக்கிறவங்க வீவோ கிட்டே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மனு குறை தீர்ப்பு நாள் நடக்கும் சார் அந்த குறை தீர்ப்பு நாளில் போய்ட்டு மனு கொடுத்தீங்கன்னாக்கா உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறாங்க உடனடியாக த சிஎம் செல்லுக்கு நீங்கள் மனு கொடுத்தாலும் உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்றமே சொல்கிறாங்க மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் டெஃபினட்டாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்க கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணீங்க தேங்க்யூ